7 நியூஸ் பல்ஸின் பிசினஸ் பகுதியில இன்றைய தினம் SVAT-க்கு பிந்தைய ஏற்றுமதி ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கு VAT பணத்தை திரும்ப பெறும் அமைப்புகள் நிரூபிக்கப்பட வேண்டியது அவசியம் என JAAF வலியுறுத்தியது தொடர்பாக பார்க்க போகிறோம். JAAF என்றால் Joint Apparel Association Forum Sri Lanka, அதாவது ஒன்றிணைந்த ஆடை சங்கங்களின் மன்றமாக அறியப்படுகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து திருத்தப்பட்ட பெறுமதிசேர் வரி முறையை நீக்குவது குறித்த அரசாங்க முடிவை JAAF ஆனது ஏற்றுக்கொள்கிறது. இந்த முடிவுக்கு ஏற்ப அரச நிறுவனங்களுடன் இணைந்து செயற்படவும் தயாராக இருக்கிறது. இருப்பினும் ஏற்றுமதியாளர்களினால் செலுத்தப்படும் பெறுமதிசேர் வரியானது 45 நாட்களுக்கு பின் மீண்டும் அவர்களிடம் திருப்பிக் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்ற விடயத்தில் தங்களுக்கு நம்பிக்கைத்தன்மை இல்லை என JAAF மற்றும் ஜெஃபோடு இணைந்த பல்வேறு துறை சார்ந்த ஏற்றுமதி குழுமங்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கின்றன. உதாரணமாக இலங்கையின் ஏற்றுமதி வருவாயில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கும் ஆடை தொழில்துறை திருத்தப்பட்ட பெறுமதிசேர் வரிமுறை நீக்கப்படுவதால் 12 பில்லியன் ரூபாய் தொகையை பெறுமதிசேர் வரியாக செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறு செலுத்தப்படுகின்ற 12 பில்லியன் ரூபாய் தொகையானது 45 நாட்களுக்கு எவ்வித வட்டியோ அல்லது அதற்கு ஏற்ற வருவாயோ இல்லாமல் மீண்டும் ஏற்றுமதியாளர்களுடைய கையில் திருப்பி கொடுக்கப்படும் என அரசாங்கம் சொல்கிறது. அவ்வாறு 45 நாட்களில் அரசாங்கம் சரியான முறையில் எந்தவித கேள்வி கணக்கும் இல்லாமல் 12 பில்லியன் ரூபாயை திருப்பிக் கொடுக்குமா? அதற்கான டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் எவ்வாறு இருக்கிறது? எந்த நம்பிக்கையில் 45 நாட்கள் காத்திருப்பது? 45 நாள் என்பது சில நேரத்தில் 2 மாதமாகவோ 2.5 மாதமாகவோ அதிகரித்தால் 12 பில்லியன் ரூபாயின் பெருக்கம் அங்கு தடைப்படுகிறது. இவைதான் தங்களுக்கு நம்பிக்கை தன்மையை கொடுக்க மறுக்கிறது என JAAF மற்றும் ஜெஃபோடு இணைந்த ஏனைய துறை சார்ந்த ஏற்றுமதி துறையின் தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக ஒன்றிணைந்த ஆடை சங்க மன்றத்தின் ஊடக பேச்சாளர் மேலும் கூறுகையில், பெறுமதி சேர் வரி திரும்ப பெறுதலை 45 நாளைக்கு செயற்படுத்துவது என்பது ஆயிரக்கணக்கான ஏற்றுமதியாளர்களின் தொடர்ச்சி தன்மையை பாதிக்கும். டிஜிட்டல் சேவைகளுக்கு பெறுமதி சேர் வரி விதிக்கப்படும் விதம் போல பெறுமதி சேர் வரி திரும்ப பெறும் முறையை சரியாக செயற்படுத்துவது அவசியம். திருத்தப்பட்ட வரி முறையை நீக்குதலை தாமதப்படுத்துவது அல்லது படிப்படியாக அமுல்படுத்துவது மிகவும் பொருத்தமானது என்பதை அவர் மரியாதையோடு வலியுறுத்துவதாக தெரிவித்தார். ஆகவே அமெரிக்க வரி விதிப்போடு இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வரி செலுத்தும் மாற்றமானது வெகு விரைவாக நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் இதற்கான மாற்றீடுகளை இன்னும் ஆராயப்படவில்லை என்றும் இந்த குறிப்பிட்ட அமைப்புகள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார்கள். 45 நாட்கள் பில்லியன் கணக்கான ஏற்றுமதி தொடர்பான வரிகள் ஓரிடத்தில் தங்கியிருப்பது என்பது மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. இது போன்ற பல்வேறு பிசினஸ் செய்திகளை ஒரே தளத்தில் பெற்றுக்கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.